அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி. ஒரு திருக்கடையூரில் ஒரு கல்யாணம் ஒன்று, அறுபதாம் கல்யாணம், அதுக்காக போயிருந்தோம். போகிற போகிறப்ப அப்படியே போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு போனோம் தரங்கம்பாடி. இந்த இடம் யாருமே பார்த்ததில்ல. நான் கூகுள்லையும் போட்டு சர்ச் பண்ணி பார்த்தேன், அது வரல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள், இந்த இடத்தோட பேர் என்ன அப்படின்னு. எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு இடம். அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு இந்த இடம். படகு கட்டுற அந்த அமைப்பு, ப இது இதெல்லாம் நான் பார்த்ததில்ல, இதெல்லாம் புதுசு. பசங்களையும் அழைச்சிட்டு போய் காமிக்கலாம். எல்லாருமே தரங்கம்பாடி பார்க்கக்கூடிய ஒரு இடம். ஆனால் இந்த இடத்த வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா காணும். எல்லாரும் போய் பாருங்கள். ஆனால் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு காரு, ஆட்டோ அப்படி போனால் தான் போக முடியும். பஸ் ரூட்டோ எதுவும் இல்லை. பைக்கில் போகிறவங்க போகலாம். அழகான ஒரு இடம். உள்ளுக்குள்ளார ஒரு ஒரு கிலோமீட்டர்கிட்ட கடலுக்குள்ளார போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த வழியும் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அமைதியான ஒரு இடம், சூழல் இருந்துச்சு. அந்த இடத்தோட பேர் தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். எல்லோருமே போய் பாருங்கள். பசங்களுக்கும் படிப்பு சார்ந்த விஷயமாவும் தரங்கம்பாடியில் நிறைய இது இருக்குது. நல்லா கடல் ஆரம்பிச்சிருச்சு. அந்த பாலத்துக்குள்ளார போக ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டு சைடுலையுமே படகு நின்றுச்சு. உள்ளுக்குள்ளார போக போகல அவ் அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருந்துச்சு. எவ்வளோ ஒரு கவலைகள், ஒரு கோபம் இருந்தாலும் இந்த இடத்த பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மனசு அமைதியாகிடுங்க. பசங்களை அழைச்சிட்டு போங்க. ம தரங்கம்பாடியில் உள்ளவங்க இந்த இடத்துக்கு போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ரெண்டு சைடுமே இருந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாரும் கார்லேருந்து இறங்கியாச்சுங்க. இப்போ என் பையன் நிற்கிறான் பாருங்கள். அதுலேருந்து உள்ளுக்குள்ளார ஒரு கிலோமீட்டர்கிட்ட இருக்கும் அது எண்ட் ஆஃப் வரையிலும். அவ்வளோ ஒரு அழகான பிளேஸ். ரெண்டு சைடுலேயும் கடல், அலை இல்லை. ஆனால் ஒரு ரம்மியமான பகுதி. போய் பாருங்கள் எல்லாருமே. பசங்களை அழைச்சிட்டு போங்க, ஜாக்கிரதையாக அழைச்சிட்டு போங்க. ஆனால் அங்கே திங்ஸ் வாங்குறதுக்கு எந்த கடையுமே எதுவுமே இல்லை. நீங்கள் ஸ்நாக்ஸோ சாப்பாடோ ச தரங்கம்பாடிக்கு போகும்போது வாங்கிட்டு போயிடுங்க. அங்கே சுற்றிலுமே எதுவுமே இல்லை, ஹோட்டல்ஸு எதுவுமே இல்லை. நீங்கள் வாங்கிட்டு போங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணலாம். கோட்டை, இந்த இந்த மதில் சுவர் சைடு மாதிரி இருக்கிற இந்த பிளேஸு, அங்கே ஒரு சின்ன கோயில் இருக்கா, அதுவு, அந்த டேனிஷ் கோட்டை கட்டினவங்க வாழ்ந்த வீடு, அதெல்லாம் அங்கே இருக்குது. எல்லாருமே போய் பாருங்கள். பசங்களை கண்டிப்பாக அழைச்சிட்டு போக வேண்டிய இடம். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் இயற்கையை ரசிக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த இடத்துக்கு போகலாம். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இந்த இடத்தோட பேர் என்னான்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் பண்ணுங்கள். எல்லாரும் சென்று பார்க்கக்கூடிய இடம். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்கள் பசங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து ஜாலியாக போயிட்டு வாங்க. அதே அளவுக்கு சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் போயிட்டு வாங்க. Thank you.